வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பகல் பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை மிருகசீரிடம், பிறகு திருவாதிரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல தனஸ்தானத்துல இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துக்கு வந்துருது. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சியும் பண வரவுல நிறைவும் இருக்கும். சகோதரர்களோட நல்ல ஒற்றுமையான நிலை இருக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள்லாம் விலகும். முக்கியமா நீங்க எடுத்த முயற்சி எதுவானாலும் இன்னைக்கு கண்டிப்பா வெற்றி இருக்கும். நினைச்சதெல்லாம் நிறைவேறும். மாணவர்கள் கல்வியில இருந்த தடைகள் அகலக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சிறிய விஷயங்களுக்கு கூட நீங்களும் குழம்பி வீட்டுல உள்ளவங்களையும் இன்னைக்கு குழப்பி விட்டுடுவீங்க. உங்களோட சொந்த பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. சிலருக்கு மறதி கூட அதிகமா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்குங்க. சில விஷயங்கள் முதல்ல தடுமாற்றத்துக்காலும் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா அதை கையாண்டு நல்ல முறையில முடிச்சிருவீங்க. பண விஷயத்துல கொஞ்சம் கராரா நடந்துக்கிருவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மெருன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கணும். சில விஷயங்கள் மனசுக்கு கவலையை கொடுக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. உங்களோட பொருளாதாரத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறுங்க. தொழில இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்லா சுறுசுறுப்பா வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும். சில நேரம் கோபமாகவும் சில நேரம் சாந்தமாகவும் மாறுபட்ட குணங்களோட இருப்பீங்க. கற்பனையில மூழ்கிருப்பீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. பண வரவுக்கு குறை இருக்காது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்காவது நீங்க உதவி செய்ய போய் அது உபத்திரவமாக முடியலாங்க. சில சண்டை சச்சரவுகளால மனசுல கலக்கமான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நிறைய பண வரவு இருக்குங்க.
வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரம் நடந்து பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் நீங்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அன்பா நடந்துக்குங்க. அலுவலகத்துல அல்லது வேலையில இருக்கிறவங்க எந்த விஷயத்திலையும் பொறுமையோட நடந்துக்கணுங்க. பெரியோர்களோட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். முன்னோர்களோட ஆசைகளும் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதுனால உங்களுடைய பொறுமை அளவு கடந்ததா இருக்குங்க. தியாக குணம் இருக்கும். ரொம்ப சகிப்புத்தன்மையோட இருப்பீங்க. வீட்டுல எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போவீங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்குங்க. சிலருக்கு கடன்கள் தொல்லைகளை கொடுக்கலாம். மங்கள நிகழ்ச்சிகள்ல சிலர் கலந்துக்கிருவீங்க. பெரிய மனிதர்களோட நட்பும் புதிய மனிதர்களோட உதவியும் கிடைக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல அன்பான நிலையில இருக்கும் இருப்பீங்க. எல்லாருக்கிட்டையும் பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காதுங்க. ஆலய திருப்பணிகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமா இருப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலாளரோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க லட்சுமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நன்றி உணர்ச்சி அதிகமா இருக்குங்க. மனசுல லேசான நிலை இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் இருக்கும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசி அதிபதி பனிரெண்டாவது இடத்துல மறையும் பொழுது எல்லா விஷயங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். உடல்நிலையிலையும் அக்கறையோட இருக்கணுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே சொந்தமா செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஆனா இன்னைக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திச்சு சந்தோஷமா இருப்பீங்க. சோம்பலா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க லட்சுமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூட்டி கூட்டு தொழிலால யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. புகழுக்கும் கௌரவத்துக்கும் குறை இருக்காது. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல் இருக்குங்க. குடும்பத்துல உங்களை புரிஞ்சுக்கிறாம வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு கலக்கமும் சங்கடமும் இருக்கும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் வரலாம். பொறுமையோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும்.
ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் வெளிப்படையா இருப்பீங்க, சுதந்திரமா செயல்படுவீங்க, நிம்மதியான நிலை இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கலக்கமான நிலை மாறி உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நண்பர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சந்தனம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நண்பர்களால நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து பொருளாகவோ பணமாகவோ உதவிகள் கிடைக்கும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். சிலர் பூஜை புனஸ்காரங்களுக்காக அதவு அதிக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்க நல்ல லாபத்தை பார்த்துருவீங்க. மக நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துலயும் வீட்லயும் சில இடையூறுகள் வரதாங்க செய்யும். உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் சோர்வாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பற்றாக்குறை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாரையும் அனுசரிச்சு போயிருவீங்க. நிறைய நன்மைகள் நடக்குங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்க மனசுல இருக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நாராயணன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் காலை பொழுது வரைக்கும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லதா நடந்து நிம்மதியா கொடுக்கும். பண விஷயங்கள், பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானாதிபதியாகி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு ஏற்றமான நிலை இருக்கும். குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். தொழில் முயற்சிகள் எல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்குங்க. புதிய தொழிலுக்காக முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வந்தர்களோட உதவிகள் கிடைக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நாராயணன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. சே தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. பிரயாணங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியா வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க கேட்டது எல்லாமே கிடைச்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். எடுத்த காரியத்துல முழுசா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொதுவான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விளையாட்டு போட்டிகள்ல வெற்றிகளை பெறுவீங்க.
பெரியோர்களோட நட்பும் ஆசையும் இன்னைக்கு இருக்கும். கோயில்களுக்கு போய் பிரார்த்தனையில ஈடுபடுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. காலை பொழுதுல கொஞ்சம் கடினமா இருந்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு நிம்மதியா கொடுக்குங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். சொத்துக்களால சிலருக்கு லாபம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்களை புரிஞ்சுக்காதவங்க கூட உங்களோட மதிப்பை உணர்வாங்க. உங்கள்கிட்ட வெறுப்பா நடந்தவங்களும் உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. மனசுல ஏதோ ஒரு சாதித்த சந்தோஷம் இன்னைக்கு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புகழுக்கும் கௌரவத்துக்கும் எந்த குறையும் இருக்காது. உங்களை தாழ்வா நினைச்சவங்க கூட உங்களோட அந்தஸ்தை புரிஞ்சுக்கிருவாங்க. உங்களுடைய தியாக குணம் வெளிப்படுங்க. அடுத்தவருக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு மனக்குறையும் இல்லாத நாளா இருக்குதுங்க. உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை புரிஞ்சு நடந்துக்குருவாங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருள் வரவுக்கு இன்னைக்கு குறை இருக்காதுங்க. மனசு நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். சிலர் புதிய ஆடைகள் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அலங்கார பொருட்களை வாங்குவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண கஷ்டமும் இருக்கும், மன கஷ்டமும் இருக்கும். சிலரோட மறைமுகமான பேச்சுக்களால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இனம் புரியாத பயம் மனசுல இருக்கும். உடல்நிலையும் ஒத்துழைக்காது. பூஜை செய்யறது, தியானம் செய்யறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது நல்லதுங்க. மன அமைதியை கொடுக்கும். நீங்க உண்டு உங்களோட வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா எந்த ஒரு சந்திராஷ்டமும் உங்களை ஒண்ணுமே பாதிக்காதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் சந்திராஷ்டமமா இருந்தாலும் உங்களோட தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வருமானம் சிறப்பாகவே இருக்கும். பேச்சுல மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருங்க. கோபத்தை குறைச்சுக்குங்க. வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதை செய்யறதுக்கும் மனசு ஈடுபடாதுங்க. தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். வாழ்க்கை துணையோட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வம் புகழ் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். கௌரவத்துக்கு குறை இருக்காது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணையால யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பமான நிலையெல்லாம் மாறுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி சமாதானமாக போகக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் நிலையிலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். குடும்பத்துல இருக்க பெண்களால இன்னைக்கு உதவிகள் பெரிய அளவுல இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல ஏற்றமான நிலை இருக்கும். வீட்டுல உள்ளவங்க உங்க விருப்பத்துக்கு ஒத்துழைச்சு வீண் சங்கடங்களை தீர்ப்பாங்க. மூல நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க பாராட்டணும்னு எதையாவது செஞ்சுக்கிட்டு பிரச்சனைகளை வளர்த்துக்காம இருக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். குடும்பத்துல மூன்றாவது நபரோட தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு மனசோட ஈடுபட்டு வெற்றிகளை பெறுவீங்க. குடும்பத்துல உள்ளவங்க உங்களுக்கு அதிக ஒத்துழைப்போட இருப்பாங்க. உங்க வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்லாம பக்குவமா சொல்றது நல்லதுங்க. யாருக்குமே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடாதீங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ருண ரோக ஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த குறிக்கோளை நோக்கி முன்னேறணும்னு நினைச்சீங்களோ அந்த முன்னேற்றத்துக்கு இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். முயற்சிகள் முழுமையா வெற்றி அடையும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சின்ன சின்ன தொழில்கள்ல கூட பெரிய வருமானத்தையும் லாபத்தையும் பார்த்துருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம கொஞ்சம் இழுபறியா இருக்கிறதுனால மன உளைச்சல்கள் அதிகமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்தார் கூட தேவையில்லாத தர்க்கங்கள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. பொறுமையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நீங்க நடக்குமோ நடக்காதோன்னு நினைச்ச விஷயம் இன்னைக்கு நல்லபடியா நடந்து மன நிம்மதியை கொடுக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க கூட உங்களை வியந்து பாராட்டக்கூடிய அளவுல உங்க திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்துவீங்க. அக்கம் பக்கத்தினர்கிட்ட ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிருவீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறது சிறப்புங்க. பிள்ளைகளால நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். திருமண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வருவதற்கான அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல இருந்த கவலைகள் நீங்கி குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய மதிப்பும் கௌரவத்துக்கும் எந்த குறையும் இருக்காது. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கோபதாபங்கள் விலகும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு பழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சித்தர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விவசாயத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. விவசாய பொருட்கள் லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தினரால நல்ல நல்ல விஷயங்கள் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவி இன்னைக்கு நிச்சயமா இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அவர்களால உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் நடக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ரொம்ப நாளா வியாதியில இருக்கிற அம்மாவுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு மாற்று மருத்துவம் கிடைச்சு அதன் மூலமா அவங்க உடல்நிலை தேறி உங்க மனசுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. தாயார் வழி உறவினராலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மாமன் மைத்துனரால நல்ல விஷயங்கள் நடக்குங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். நிம்மதியான நிலை இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வந்தர்களால நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நடக்குங்க. சிலருக்கு தலைமை பொறுப்பு தேடி வரும். பொது சேவையில ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுமக்களால பாராட்டப்படுவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பகைவையும் குழப்பத்தையும் வளர்த்துக்காதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சில நேரம் மன நிம்மதி இல்லாத விஷயங்கள் நடக்கலாம். சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல பிரச்சனைகள் வரலாம். கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியடையும். வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறாமைக்காரர்கள் விலகி போயிடுவாங்க. வம்பு வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமானதா நடக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.